விஷயங்கள் கன்னிராசிக்குன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது, ஆனால் உண்மையை சொல்ல வேண்டிய புத்திசாலியாக கூட இருக்கலாம்.
நம்ம
ஆனால் உன்னுடைய புத்திசாலித்தனம் வாழ்க்கை சிக்கல் இல்லாதது என்று இல்லை. ஸோ இதில் நீ கவனமாக சேமிப்பு கிடையாது.
இருக்கணும்.
எவ்வளவு சம்பாரிச்சாலும் சேமிப்பு இல்லை. இன்றைக்கி நான் ஒரு மாதம் மாதம் ஒரு 2000 ரூபா போட்டுன்னு வரேன், மாதம் மாதம் 5000 ரூபா போட்டுன்னு வரேன், போட்டுன்னு வந்திருப்பான். மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாயாவது போட்டுன்னு வந்திருப்பான். 8 மாதம் போட்டுன்னு வந்திருப்பான். 9வது மாதம் வேற கடன் வரும். அப்போ இந்த 8000 எடுத்து வேற எதுல தேடினா நல்லது.
போட்டுரும்.
ராணியை தேடாத, ராஜ்யத்தை தேடு, பெரிய ஆளாக வருவேன். ஏன்னா இன்னைக்கு கடன் இன்னைக்கு அந்த அளவுக்கு உனக்கு கழுத்தை நெரிக்கிற இந்த அளவுக்கு நீ கடன் வச்சுட்டு கஷ்டப்படக்கூடாதுன்றவன்லாம் இருக்கான்.
தான் இருக்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய கணவருக்கு எப்படி தெரியுமா இருக்கும் மனைவி? வெளியிலேருந்து வந்தால் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு கூட அவளுக்கு மனசு வராது. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை. பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்னைக்கு எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன? இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். கன்னியா ராசி நேயர்களே, உங்களுக்கான கடன் சம்பந்தமான விஷயங்கள். உத்தர நட்சத்திரம் 2 3 பாதங்கள், 2 3 4 பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, சித்திர நட்சத்திரம் கன்னிராசி. அதாவது ஒரு சில விஷயங்கள் கன்னிராசிக்குன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது, ஆனால் உண்மை சொல்ல வேண்டிய நேரம். நம்ம வந்து பொது ராசி பலன்கள் சொல்லி நம்ம எல்லா விஷயமும் நம்ம சொல்லுவோம், அது வேற. ஆனால் இது நம்ம இன்னைக்கு பேசுறது என்ன, வெறும் கடனை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம பேசுகிறோம். அப்போ ஒரு ஒரு ராசிக்காக பேசும்பொழுது கன்னி ராசி பொறுத்த அளவுக்கு சின்ன சின்ன கணக்கை கவனிக்காதவன் பெரிய கடனில் சிக்குவான். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஒரு முறை சொல்லிட்டேன், இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. புத்தி இருக்கிறது என்பதாலேயே வாழ்க்கை சிக்கல் இல்லாதது என்று இல்லை. நீ பெரிய புத்திசாலியாக கூட இருக்கலாம், ஆனால் உன்னுடைய புத்திசாலித்தனம் வாழ்க்கை சிக்கல் இல்லாதது என்று இல்லை. ஸோ இதில் நீ கவனமாக இருக்கணும். அமைதி என்னும் முகத்தில் கூட கிரகங்கள் புரியாத சோதனையை புனைவது உண்டு. ஸோ நீ கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சில விஷயத்துலலாம் நீங்கள் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி ரொம்ப யோசித்து இருக்கணும். இல்லை உன்னால் முடியாது. அமைதியாக இருக்கும் ராசிக்கு ஏன் ஆழமான கடன் சுமை வந்தது? எப்படி வந்தது? ஏன் வந்தது? அமைதியாக இருக்கக்கூடிய ராசி, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போவீங்க, ஏதோ உங்களோட ஏதோ பணம் சம்பாதிக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு ஏன் ஆழமான கடன் வந்தது? யோசிச்சிருக்கீங்களா? உனக்கு ஏன் எனக்கு ஏன் இவ்வளோ கடன் வந்ததுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இருக்குது, நிறைய கடன் இருக்குது. செல்வம் வரும், நம்ம செல்வம் வரும் என்ற நம்பிக்கையிலேயே கடன் வேரை போட்டு விட்டது. உண்டா? உண்டு. நேற்று வரை சுமூகமாக இருந்த வாழ்க்கை இன்று ஏன் சொந்த வீட்டையே விற்க வைத்தது? ஏன் சொந்த வீட்டையே வித்துங்க? இன்னைக்கு கன்னி ராசிக்காரர்கள் நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேன், எத்தனை பேர் தெரியுமா சொந்த வீட்டை வித்துருக்கீங்க? கடனால இன்னைக்கு சொந்த வீட்டை வித்துட்டு இன்னைக்கு ஃப்ளாட்ஸ்லையும் இன்னைக்கு சாதாரண இடத்துலையும் இன்னைக்கு குடியிருக்காங்க தெரியுமா கன்னிராசிக்காரர்கள்? உண்மை. இன்னைக்கு சில பேர் இன்னைக்கு வாடகை வீட்டில் இருக்காங்க. சில பேர் பூர்வீக இடம்லாம் இருந்தும் இன்னைக்கு சில பேர் வாடகை வீட்டில் இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, எப்படியாவது நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு.
எப்படியாவது மாறுமா அப்படின்னு இருக்காங்க. புதன் புத்தியை கொடுத்தார், ஆனால் செவ்வாய் சோதனையை இழுத்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஜாதகத்தில் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. இந்த மாதிரியான பிரச்சனைகள், இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருந்தது. 4வது, 6வது, 12வது பாவத்தில் கிரகங்கள் இருந்தால் கடன் கட்டுப்படாது. இந்த இடத்துலலாம் கிரகங்கள் இருந்ததுன்னு திடீர்னு நம்மளை கடன் வாங்க வச்சிரும், திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் செய்ய வச்சிரும். கடன் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? யாருக்கு கடன் இல்லை? கன்னிராசிக்காரர்களுக்கு குறைஞ்சபட்சம் 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே தாங்க கடன் இருக்கும். உண்டா இல்லையா? குறைஞ்சது 10 லட்சம் ரூபாய்க்கு மேலேயாவது கடன் வச்சிருப்பான், இல்லாமல் இருக்காது. ஆனால் அது அவனுக்கு மழை போல இருக்கும் தெரியுங்களா? மாதம் மாதம் அதுக்கு இஎம்ஐ கட்டும்போது மழை மாதிரி தெரியும். மாதம் மாதம் 25,000 30,000 போகும்போது பாவம் அவனும் வயிற்றை கட்டி வாயை கட்டி பணம் சம்பாரித்து பணம் சேர்த்து, அப்பா அதெல்லாம் சொல்லில் அடங்காத பிரச்சனை. அதாவது சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது சேமிப்பு கிடையாது. எவ்வளவு சம்பாரிச்சாலும் சேமிப்பு இல்லை. இன்றைக்கி நான் ஒரு மாதம் மாதம் ஒரு 2000 ரூபா போட்டுன்னு வரேன், மாதம் மாதம் 5000 ரூபா போட்டுன்னு வரேன், போட்டுன்னு வந்திருப்பான். மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாயாவது போட்டுன்னு வந்திருப்பான். 8 மாதம் போட்டுன்னு வந்திருப்பான். 9வது மாதம் வேறு கடன் வரும். அப்போ இந்த 8,000 எடுத்து வேறு எதுல போட்டுரும், வேறு வழி இல்லை, சேமிப்பு இருக்காது. அந்த மாதிரி ஆயிடுத்து. முக்கியமாக கன்னிராசி பொறுத்தளவுக்கு கடன் பிரச்சனைகள் எதனால் வந்துன்னா குடும்ப பிரச்சனையினால தான் கடன் அதிகமாக வந்தது. வரக்கூடிய மனைவி கன்னியாராசிக்காரர்களுக்கு என்ன சூப்பராக அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனைவி மட்டும் நல்லபடியாக அமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசிக்காரன்லாம் கோடீஸ்வரன். உண்மையை சொல்கிறேன், கன்னிராசிக்காரன்லாம் கோடீஸ்வரன். ஆனால் தொட்ட 300க்கும் சினுங்கனான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு முடிஞ்சு போச்சு. அவன் யாரை தாங்க சந்தோஷப்படுத்துவான்? கன்னிராசிக்காரன் மனைவியை பார்ப்பானா, குழந்தைகளை பார்ப்பானா, பெற்றவங்களை பார்ப்பானா? எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது, சும்மா இல்லைங்க. பணம் சம்பாதிக்கிறதும் ஒரு குடும்பத்தை பார்க்க, அதாங்க என்றைக்குமே பொம்பளை பிள்ளைங்களை பிறந்தா கூட அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்க. அதை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அது இன்னொருத்த வீட்டுக்கு போக போகிறது, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு ஆண் தன்னுடைய சகோதரிகளோட பிறந்துட்டான், சகோதரனோட பிறந்துட்டான், சகோதரன்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பங்காளியாக மாறிடுவான். இதை நீ வச்சுக்கோ, இதை நான் வச்சுக்கிறேன்னு பிரிச்சுப்பான். உனக்கு மேல் வீடு எனக்கு, கீழ் வீடு எனக்குன்னு பிரிச்சுப்பானுங்க, சண்டை போடுவானுங்க. கன்னியாராசியில் பிறந்தான் சகோதரிகளுக்கெல்லாம் கடைசி வரைக்கும் செய்யணும். இவன் செய்யலைன்னு கெட்ட பேர். இதெல்லாம் இந்த கன்னிராசிக்காரனுக்கு உண்டு. அப்போ இவன் எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கணும், எந்த அளவுக்கு கமிட்மெண்ட்ஸு, நல்ல சகோதரிகளாக அமைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. ஆமாம், எங்கள் அண்ணன் என்னத்தை செஞ்சு கிழிச்சான் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. வீட்டுக்காரர் அதே, அதாவது நீ ஒரு நாடாள வேண்டும் என்றால் ராணியை தேடாதே, ராஜ்யத்தை தேடு அப்படின்னு சொல்லுவான். நீ ராஜ்யத்தை தேடினா நல்லது, ராணியை தேடாத, ராஜ்யத்தை தேடு, பெரிய ஆளாக வருவேன். ஏன்னா இன்னைக்கு கடன் இன்னைக்கு அந்த அளவுக்கு உனக்கு கழுத்தை நெருக்கிற இந்த அளவுக்கு நீ கடன் வச்சுட்டு தான் இருக்க.
ஏன் இவ்வளோங்க? நானே 10 லட்ச ரூபா கடன் எனக்கு. அப்போ இதை நினச்சாலே எனக்கு தலை சுத்து. எனக்கே 10 லட்ச ரூபா கடன் இருக்குங்க, உண்மையே சொல்கிறேன். எனக்கே 10, எனக்கு அப்படியே என்ன செய்யறது, அப்போ அடுத்த மாதத்துக்கு என்ன செய்யறது, நமக்கு வரும். இன்னைக்கு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க எங்களுக்கெல்லாம் வருமானம் வருது, எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் கிடையவே கிடையாதுங்க. எங்களுக்கெல்லாம் எவ்வளோ காம்படிஷன் இருக்குது தெரியுமா? நானும் கன்னி ராசி, எனக்கெல்லாம் எவ்வளோ காம்படிஷன் இருக்குது தெரியுமா? ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இப்போ நான் ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு நான் ஒரு புக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அமௌண்ட் சொல்லி நான் புக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஏங்க இது ஜாஸ்திங்க, நான் இதை விட கம்மியாக பண்ணி தரேங்கன்னு சொல்லுவேன். அவன் கம்மியாக இருக்கிற இடத்துக்கு தான் பார்ப்பான், போகிறதுக்கு பார்ப்பான். அப்போ எனக்கு அந்த இடத்துல வருமானம் தட்டி பொறுத்தா எவ்வளோ இடத்துல இந்த மாதிரிலாம் இருக்கும் தெரியுமா? எத்தனை இடத்துல காம்படிஷன் இருக்குது, எத்தனை இடத்துல இது இருக்குது. ஃபர்ஸ்டே நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு ஓட்டுறது தான், நமக்கு என்ன இறைவன் விதிச்சிருக்காரோ அது நமக்கு கண்டிப்பாக நடந்துடும். அது எந்த இது விஷயமா இருந்தாலும் சரி. எனக்கு இந்த வருஷம் எனக்கு இந்த நாளில் எனக்கு எனக்கு என்னை கஷ்டப்படுத்தாத அளவுக்கு ஏதோ எனக்கு ஓரளவுக்கு எனக்கு வருமானத்தை ஏதோ கொடுத்துட்றார், ஏதோ என்னோட கடனை கஷ்டப்பட்டு ஏதோ ராப்பகலாக கண்ணு முழிச்சு ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு என்னுடைய கடனை நான் அடைக்கிறேன் உண்டு. இதனால் சில இன்றைக்கும் கன்னிராசிக்காரர்கள் இன்றைக்கி எடுத்துனீங்கன்னா, அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், மனைவி அப்படின்னு ஒருத்தர் இருந்தால் சில இன்னைக்கு எத்தனை இடத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா வேலைக்கு போகிறத பார்த்துருக்கோம் தெரியுமா? சில கணவர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்னோட போட்டோம், நீ கஷ்டப்படாது. இன்றைக்கி எத்தனை கணவர் இந்த மாதிரி சொல்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்னோட போட்டோம், நான் வண்டியில் நிறைய இடத்துக்கு நான் போகிறேன், நான் கஷ்டப்பட்டுக்கிறேன், நீ வீட்டில் இருந்து வீட்டை பார்த்து குழந்தைய பார்த்துக்கோ, அது போதும் அப்படின்னு சொல்கிற எத்தனையோ கணவர்கள், எத்தனையோ இந்த மாதிரி நல்ல மனுஷன்லாம் இருக்கான். பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாதுன்றவன்லாம் இருக்கான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கணவருக்கு எப்படி தெரியுமா இருக்கும் மனைவி? வெளியிலேருந்து வந்தால் ஒரு நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு கூட அவளுக்கு மனசு வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கடன் விஷயம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கடன், நீங்கள் இந்த கடன் அடைக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம், இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது புதன்கிழமை நீங்கள் எடுத்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கறது, புதன்கிழமையில தீபம் போடுறது, புதன்கிழமை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. திருவாலங்காடு போயிட்டு வாங்க, டைம் கிடைக்கும்போது. திருவாலங்காடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பல மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நடக்கிறதுன்னு சொன்னால் அது 2026 உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் கொடுக்கும். திருவாலங்காடு போயிட்டு வாங்க, நிறைய சக்ஸஸ் கிடைக்கும். சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். எதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.